Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு வந்து வீட்டில் நம்ம சுடுதண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கெட்டில் வந்து திடீர்னு வந்து சூடாகாது. அப்படி இருக்கும்போது அந்த கெட்டிலை வந்து நாமளாவே சரி பண்ணுறதுக்கு எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து அது சூடாக ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி தான் உங்ககிட்ட இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த கெட்டில் வந்து நான் ஏறத்தாழ ஒரு ஒன் இயராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு வந்து அது ஹீட் ஆகலை. அப்போ நானே வந்து அதை கழட்டி பார்த்தேன். அது எப்படி சரி பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கும் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம சுவிட்சை போடுறேன், இது எரியலை.
மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு வாட்டர் ஜக்கை தனியாக எடுத்துட்டோம்னாக்க கீழே வந்து ஒரு பேனல் ஒன்று இருக்குது, பிளாஸ்டிக் பேனல். அந்த பேனலில் தண்ணி சூடாகிற சின்னதாக ஒரு கருவி ஒன்று பொருத்தியிருக்காங்க. அந்த தண்ணி சூடு பண்ணுற கருவியில் உள்ளுக்குள்ளார ரெண்டு செம்பு கம்பிங்க தெரியுது. அதில் ஒரு கம்பி உள்ளார போயிடுச்சு, ஒரு கம்பி மட்டும் மேலே நல்லா தெரியுது. பாருங்கள், அதை க்ளோஸ்அப்பில் நான் உங்களுக்கு நல்லா காட்டியிருக்கேன். ஒரு கம்பி தெரியுது பாருங்கள், ஒரு கம்பி உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ அந்த உள்ளுக்குள்ளார போன அந்த ஒரு சப்பு கம்பியை சரி பண்ண போகிறேன். அந்த பேனலை திருப்பி அடியில் மூணு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அந்த மூணு ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு அந்த மேலே மூடி போட்டிருந்த அந்த பிளாஸ்டிக் கப்பை தனியாக எடுத்துட்டு அந்த ஸ்க்ரூவையும் பிளாஸ்டிக் மூடியும் பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த தண்ணி சூடு பண்ணுற கருவியை பேனலை விட்டு தனியாக எடுத்து அதுக்குள்ளார மூணு ஒயருங்க போயிருக்கு. ரெண்டு சின்ன செப்பு கம்பிங்க இருக்கும், அதில் ஒரு கம்பி மேலே இருக்கும். அதை ஒரு லேசான கம்பி வச்சு லேசாக அழுத்தினோம்னா டப்புன்னு ஒரு சத்தம் வரும். டப்புன்னு ஒரு சவுண்டு வந்தது பார்த்தீங்களா? இப்போ அந்த சவுண்டு வந்த உடனே அது கரெக்டாக இருக்க வேண்டிய இடத்துக்கு அந்த இன்னொரு கம்பியும் போயிடும். இப்போ கெட்டில் ரெடி ஆகிடுச்சு சூடாகிறதுக்கு. இவ்வளோ தான். பாருங்கள், இதை நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ரெண்டு செப்பு கம்பி தெரியுது பார்த்தீங்களா? இப்போ எல்லாம் பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இந்த சமயத்தில் இனி மறுபடியும் நாம் வந்து அந்த பேனலோடு வச்சு அதை வந்து அட்டாச் பண்ணிடலாம். பேனலில் வச்சு அந்த ஒயரெல்லாம் கரெக்டாக வச்சு திரும்ப நம்ம அந்த மூடியை போட்டு ஸ்க்ரூ பண்ண வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பார்த்தோன்னா தெரியும் நமக்கு ஒயர் வர்ற வழியெல்லாம். அதில் வச்சு கரெக்டாக அந்த மூடியை போட்டு ஸ்க்ரூ பண்ணிட வேண்டியதுதான்.
அந்த கழட்டி வச்ச பிளாஸ்டிக் மூடியை போட்டு மூணு ஸ்க்ரூவையும் போட்டு ஸ்க்ரூ பண்ணிட்டேன். இப்போ பேனல் வந்து ரெடி ஆயிடுச்சு தண்ணி சூடு பண்ணுறதுக்கு. இப்போ அந்த பேனலில் இருக்க ரெண்டு செப்பு கம்பியும் பார்க்குறதுக்கு ஒரே லெவலாக இருக்குது. இப்போ வாட்டர் ஜக்கில் தண்ணி பிடிச்சி வச்சு தண்ணி சூடாகுதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வாட்டர் ஜக்கில் தண்ணி பிடிச்சி வச்சு சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஹீட் ஆகுது, லைட் எரியுது பாருங்கள். இப்போ கெட்டில் நல்லா ஒர்க் பண்ணுது.
உங்கள் வீட்லேயும் சுடுதண்ணி வைக்கிற கெட்டில் இருந்து திடீர்னு சூடு ஆகலைன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம், பபாய்.